சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, பிறக்கின்ற இந்த தீபாவளி திருநாள், தீப ஒளி திருநாள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான இருளையும் நீக்கி ஒளிமயமான எதிர்காலத்தை தர வேண்டும் என்று நான் நம்முடைய தந்தையாகிய சிவபெருமானை பிரார்த்திக்கின்றேன். என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளையும் பிரார்த்திக்கின்றேன். ஆக இந்த தித்திக்கும் தீபாவளி திருநாளிலே ஒவ்வொரு குடும்பத்தாரும் யார் யார் எந்தெந்த மூலையில் இருந்தாலும், எந்தெந்த ஊரில் இருந்தாலும், எங்கெங்கோ யாரோரோ பொழப்புக்காக வேலைக்கு வெளியூர் போய் வேலை செஞ்சாலுமே கூட, எந்த பண்டிகைக்கு நம்ம ஒன்று கூடுறோமோ இல்லையோ, இந்த தீபாவளி திருநாளுக்கு எந்த மூலையில் இருந்தாலும் குடுகுடுன்னு ஓடி வந்துடுறோம். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய, ஒரு குடும்ப ஒற்றுமையை பேணி காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகையாக நம்மளுடைய இந்து தர்மத்தில் இந்த தீபாவளி பண்டிகையாகப்பட்டது கொண்டாடப்படுகின்றது. சரி, இப்போ இந்த தீபாவளி பண்டிகைன்னு சொல்லிட்டாலே அதில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ், சம்பிரதாயங்கள் நிறைய உண்டு. இன்றைக்கு அந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சுண்டு வருது. மறையிறதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நாம தான். ஏன்னா அந்த சம்பிரதாயங்களை கடைபிடிப்பது இல்லை. ஆகையினாலே வெறும் பணம் காசு மட்டும் வச்சுட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. சம்பிரதாயங்களை பேணி காப்பதன் மூலமாகத்தான் நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்க முடியும். அந்த சம்பிரதாயங்கள் ஒவ்வொன்றும் நம்மளுடைய வாழ்வியல் தர்மத்தை எடுத்து சொல்கிறது. உடல் ஆரோக்கியம் அதில் அடங்கி இருக்குது. திருஷ்டிப்படாமல் இருக்கிறதுக்கு அதில் வழி இருக்குது. குடும்ப வளர்ச்சிக்கு அதில் வழி இருக்குது. அதனால தான் அந்த தீபாவளி பண்டிகை அன்றைய தினம் இந்த சம்பிரதாயங்களை வச்சுருக்காங்க. சரிங்க சாமி, இந்த தீபாவளி அன்னைக்கு நாங்கள் என்ன செய்யணும்? பொதுவாக எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வழக்கம் இல்லையா? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வழக்கம். குளிச்சுட்டு வந்த உடனே வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடாம தீபாவளி மருந்து சாப்பிட்றது வழக்கம். தீபாவளி மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லோரும் ஆர்டினரியாக ஒரு ட்ரெஸ் போட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த புது ட்ரெஸ் எல்லாம் சாமிகிட்ட வச்சு சாமிகிட்ட ஒரு விளக்கு ஏற்றி அதில் என்னெல்லாம் நீங்கள் பக்ஷண வர்க்கங்கள், முறுக்கு, லட்டு, அதிரசம் அப்படின்னு நீங்கள் என்னெல்லாம் வீட்டில் தீபாவளிக்காக பக்ஷணங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்களோ அந்த பக்ஷண வர்க்கங்களை எல்லாம் சுவாமியிடத்தில் வைத்து விளக்கேற்றி ஒரு தூபதீபம் நைவேத்தியம் செய்து கற்பூர ஆரத்தி செய்து நமஸ்கரித்து அப்புறம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கையால் ஒன்று ஒன்றா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுப்பாங்க. இவங்க எல்லோரும் சின்ன பசங்களாம் தாத்தா பாட்டிக்கு நமஸ்காரம் செய்து அந்த புத்தாடையை பெற்றுக்கொள்வார்கள். அப்புறம் புத்தாடை போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் விளையாட்டு, வெடி வெடி வெடிக்கிறது, அப்படியே வண்டி ஓடும். அப்போது இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், சாமி நான் அன்றைக்கி எத்தனை மணிக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கணும், சாமி நான் அன்றைக்கி எத்தனை மணிக்கு புத்தாடை போட வேண்டும், அதுக்கு ஒரு நல்ல நேரம் சொல்லுங்கள் சாமி, பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லுங்கள், பஞ்சாங்கத்தில் எது நல்ல நேரம்னு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் சாமி. மருந்து சாப்பிட, தீபாவளி மருந்து சாப்பிட்றதுக்கு எது சாமி உகந்த நேரம்? அப்போது இதையெல்லாம் கூட நம்மளால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நம்மால் கூற முடியும். அதே போல் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் அதில் ஒன்று இருக்குது. தீபாவளி பண்டிகை என்று சொன்னாலே அங்கே அமாவாசை நோன்பு, கேதார கௌரி விரதம், கௌரி விரதம், அந்த அமாவாசை நோன்பு, சதுர்தசி நோன்பு, இதெல்லாம் அன்றைய தினம் வருகிறது. அப்படின்னா சதுர்தசி நோன்புனா பொதுவாக தீபாவளிக்கு முதல் நாள் வரும், அமாவாசை அன்றைய தினம் தீபாவளி வரும். அப்போ இன்றைக்கி ரெண்டுமே கலந்து வருதே சாமி, சதுர்தசி நோன்பு என்னைக்கு, தீபாவளி நோன்பு என்னைக்கு? அப்போது இந்த மாதிரி எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் விடையளிக்கும் விதமாக நிறைய நிறைய அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, சாமி இதை பற்றின ஒரு விளக்கம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த பதிவை இடுகின்றேன். சரி, இப்போது முதல்ல தீபாவளி பற்றி நம்ம பார்த்துருவோம். நடக்கின்ற சார்வரி வருடம் தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி, ஆங்கிலம் 14/11/2020 சனிக்கிழமை. அன்றைய தினம் பகல் ஒரு 2 மணி வரையிலும் சதுர்தசி இருக்குது.
பகல் 2 மணிக்கு மேலே அமாவாசை பிறக்கின்றது. அது மறுநாள் ஒரு 11 மணி வரையிலும் அமாவாசை இருக்கின்றது. 11:45 மணி வரைக்கும், 12 மணி வரையிலும் வச்சுப்போமே, மறுநாள் 12 மணி வரையிலும் அமாவாசை இருக்குது. சரி, இப்படி சனிக்கிழமையாக வருது, சதுர்தசி இருக்குது. சதுர்தசியோடு அமாவாசையும் சேர்ந்து இருக்கிறது. இந்த சுபமுகூர்த்த நன்னாளிலே தீபாவளி பண்டிகை பிறக்கின்றது. இந்த நன்னாளில்தான் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. அப்போது சனிக்கிழமை பொதுவாக ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், தலைக்கு வந்து ரொம்ப உடம்பு சூடாக எடுத்து ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னா நான் என்ன சொல்லுவேன், சனிக்கிழமை தேய்ச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே சனிக்கிழமையே அந்த தீபாவளி பண்டிகையாக வருகிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்குன்னு ஒரு பண்டிகை இருக்கா சாமி அப்படின்னு கேட்டால் அதுதான் தீபாவளி பண்டிகை. அது எந்த கிழமையில் செய்து கொண்டால் சிறப்போ அந்த சிறப்பான கிழமையே இங்கே பண்டிகையாக அமைகிறது. அப்போ சிறப்பான பண்டிகையாக இது அமைகிறது. இதுதான் இயற்கையிலேயே இந்த சனிக்கிழமையாக அமைந்திருக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு இங்கே உருவாகி உள்ளது. சரி, அது கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தூய்மையான நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வாங்கணும். கண்ட எண்ணெய் வாங்கக்கூடாது. தூய்மையான நல்லெண்ணெய் நேரடியாக செக்கில் போயிட்டு வாங்கிக்க வேண்டியது. அதில் 2 பச்சரிசியை போட்டு கொதிக்க வைப்பாங்க. ஏன்னா வெறும் எண்ணெயை கொதிக்க வைக்கக்கூடாது, அது தோஷம். வெறும் நல்லெண்ணெயை கொதிக்க வைக்கக்கூடாது, அது தோஷம். ஏன் சாமி 2 அரிசி போடுறாங்க அதில்? அதில் சந்திரன் கலக்கணும். அப்புறம் 2 பச்சரிசியை போட்டு அதில் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கு எத்தனை மணிக்கு சாமி அன்றைக்கி நல்ல நேரம்? எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கு அன்றைக்கி எத்தனை மணிக்கு சாமி நல்ல நேரம், எந்த டைமில் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சனிக்கிழமையாக வர்றதுனால பொதுவாக சனி ஹோரையில் செஞ்சுருந்தா நல்லது. ஆனால் அன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கிறதுனால 6 to 7 தான் சனி ஹோரை. அப்படி பார்க்கின்ற பொழுது வெடிகாலம்பர தேய்ச்சி குளிக்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கே அதிகாலை 4 மணி முதல் 5 மணிக்குள்ளாக, எதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நோட் பண்ணிக்கோங்க. காலம்பர 4 மணி முதல் 5 மணி வரை அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு சிறப்பான காலம். அவள் காலம்பர எழுந்து பல் தேய்ச்சிட்டு மூஞ்சலமிண்டு அப்புறம் நெத்தியில் கொஞ்சம் குங்குமமோ விபூதியோ வச்சுட்டு வந்து தான் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். வெறும் நெத்தியோடு வந்து உட்காரக்கூடாது. நாம் தான் எண்ணெய் தேய்ச்சிக்க போகிறோமே, எண்ணெய் தேய்ச்சிட்டா தான் இப்போ விபூதி இட்டினா கூட அலைஞ்சிருமே அப்படின்னு நீங்கள் ரொம்ப குதர்க்கமாகவோ அறிவாளித்தனமாக கேள்வி கேட்கக்கூடாது. ஆமாம், இந்த காலத்து பசங்க அதை கேட்கும். நாம் தான் எண்ணெய் தேய்ச்சி போகிறோம்ல, எண்ணெய் தேய்ச்சா அந்த விபூதி அழிஞ்சிட்டு போகுது, அதுக்கு எதுக்கு வச்சுக்கணும்? அந்த மாதிரி அதிபுத்திசாலித்தனமாக கேட்கக்கூடாது. எப்பவுமே நெத்தி பாழ்நெத்தியாக இருக்கக்கூடாது, மங்களகரமானதாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் பண்டிகையை கொண்டாடுவதற்காக எண்ணெய் தேய்ச்சிக்கிறோம், இதுதான் விஷயம். அப்போது எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கு கிழக்கு திசையில் நோக்கி உட்காரணும். கிழக்கு திசையில் உங்கள் வீடு எந்த பக்கமாக இருந்தாலும் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிக்கும் போது கிழக்கு திசையை நோக்கி உட்காரணும். உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறவங்க உங்களை விட வயசில் பெரியவங்களாக இருக்கணும். அவங்க மேற்கு திசையை நோக்கி நிற்கணும், உங்களுக்கு ஆப்போசிட்டில். முதல்ல ரெண்டு உச்சந்தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே வேணாலும் நம்ம தேய்ச்சி நல்லபடியாக எண்ணெய் இறங்கும்படியாக எவ்வளோ நேரம் வேணும்னாலும் தேய்ச்சிக்கலாம். அப்போது எண்ணெய் தேய்ச்சிக்கக்கூடிய நேரம் காலை 4 மணி முதல் 5 மணி வரை. இப்போ 4 மணிக்கு வச்சிடணும். 4 to 4:15 எண்ணெய் வச்சிடணும். அப்புறம் ஒரு 1/2 an hour இருந்துட்டு குளித்தா மணி 5 ஆகிடும். சரிங்க சாமி, குளிச்சுட்டு வந்துடுறோம். அப்போ தீபாவளி மருந்து சாப்பிடணும். குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிடணும், வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். தீபாவளி மருந்து எதுக்காக சாப்பிட்றோம்னா எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே சித்தர்கள். பாட்டி வைத்தியம், கை வைத்தியம்னு என்னென்னவோ பேர் இருக்குது. நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் முன்னோர்கள் பெரியவங்க இருக்காங்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தர்கள். இதுக்கு பூண்டை கொடு, இதுக்கு வெந்தயத்தை கொடு, இதுக்கு வந்து வெங்காயத்தை கொடு, இதுக்கு வந்து மிளகை கொடு, இதுக்கு ஜீரத்தை கொடு, இதுக்கு ஓமத்தை கொடு அப்படின்னு ஒவ்வொரு நோய்க்கும் ரொம்ப வீட்டிலேயே அதை சரி பண்ணி பார்த்துருவாங்க. அப்படி தீபாவளி அன்றைய தினம் அந்த தொடர்ந்து சாப்பிடக்கூடிய பக்ஷணங்கள், எண்ணெய் பண்டங்கள், ஸ்வீட்டு இதெல்லாம் செரிக்கணுங்கிறதுக்காக தீபாவளி மருந்துங்கிறத, லேகியங்கிறத முன்னாடிலாம் வீட்டிலேயே செய்வாங்க. இப்போ அது கடையில் விற்குது. Right, okay. அந்த மருந்து சாப்பிடக்கூடிய நேரம் அதிகாலை 5:20 மணி முதல் ஒரு 5:50 மணிக்குள்ளாக. ஏன் சாமி அதுன்னா அவ்வளோ நேரம்? குறிப்பிட்ட நேரம் என்ன? அது சந்திரஹோரை. சந்திரன் உணவு பிரியர். உணவு சம்பந்தப்பட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அப்போது அந்த தீபாவளி மருந்து உட்கொள்ளக்கூடிய நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா 5:20 முதல் 5:50 மணிக்குள்ளாக அந்த மருந்தை உட்கொள்ள வேண்டும். சரி, தீபாவளி மருந்து சாப்பிட்டாச்சு சாமி, குளிச்சாச்சு, தீபாவளி மருந்து சாப்பிட்டாச்சு. அப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, அந்த புத்தாடைகளை எல்லாம் எடுத்து வச்சு நாம் வந்து பூஜை பண்ணணும். சாமி ரூமில் வச்சு விளக்கு ஏற்றி தூபதீபம் எடுத்து அன்றைக்கி என்னெல்லாம் பக்ஷணங்கள் செஞ்சுருக்கீங்களோ அந்த பக்ஷணங்கள் எல்லாம் சாமி முன்னாடி எடுத்து வச்சு ஒரு பூவை எடுத்து சுவாமிக்கு அர்ச்சனையை பண்ணிவிட்டு ஒரு கற்பூரத்தை காமிச்சு எல்லாரும் நமஸ்காரம் செய்து, அப்புறம் பெரியவங்க யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க கையில் ஃபஸ்ட்டு பெரியவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு, அந்த பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்காக ட்ரெஸ்ஸை கூப்பிட்டு தம்பதி தம்பதியாக எடுத்து கொடுப்பாங்க. அப்போ எல்லாரும் புத்தாடை போட்டுக்கொள்ள வேண்டும். இந்த பூஜை எப்போ செய்யணும் சாமி? புத்தாடை பூஜை பண்ணி புத்தாடை போட்டுக்கிறது எப்போன்னு கேட்டிங்கன்னா 7 மணி முதல் 8 மணிக்குள்ளாக குரு ஹோரையில் செய்து கொள்ள வேண்டும். புத்தாடை போடுவதற்கான நேரம் 7 மணி முதல் 8 மணி வரை குரு ஹோரையில் பூஜை பண்ணி குரு ஹோரையிலேயே நீங்கள் அந்த புத்தாடையை போட்டுக்கணும். அப்போ தான் அந்த அந்த பணம் சம்பந்தப்பட்டது, மகாலட்சுமி சம்பந்தப்பட்டது, அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்டது. அந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய தடை இது எல்லாம் விலகும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் நேரமாக அந்த 7 to 8 இருக்கின்றது. அப்போ புத்தாடை போட்டுக்கொள்ளக்கூடிய நேரம் குருஹோரை என்று சொல்லக்கூடிய அன்றைய தினம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. சரிங்க சாமி, இது எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம் சாமி. சாமி இப்போ எங்கள் வீட்டில் சதுர்தசி நோன்பு விரதம் கடைபிடிக்கக்கூடிய பழக்கம். இந்த சதுர்தசி நோன்பு எப்போ சாமி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அன்றைய தினம் 9:10 ராகு காலம் ஆகியனால 10 மணிக்கு 10:30 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளாக சதுர்தசி நோன்பு எடுக்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள் அந்த கேதார கௌரி விரதத்திலே சதுர்தசி நோன்பு பழக்கம் உடையவர்கள் 10:30 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளாக சதுர்தசி நோன்பு எடுக்க வேண்டும். குறிப்பாக செட்டியார் வம்சத்தினர். அது நீங்கள் எந்த செட்டியாராக 24 மணி நேரம் கிராம செட்டியாராக இருக்கலாம், கிராமணி செட்டியாராக இருக்கலாம், அதே போல் பேரி செட்டியாராக இருக்கலாம், கோமிட்டி செட்டியாராக இருக்கலாம், இன்னும் எத்தனை வகையான செட்டியார்கள் உங்களுக்கு எல்லாம் அந்த பாரம்பரியம் இருக்குது சாமி. உங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோருடைய பாரம்பரியம் இருக்குது, உங்களுக்கு ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு கோத்திரம் இருக்குது. நீங்களாம் ஒரு ரிஷிகளுடைய வம்சத்தில் வந்தவர்கள். நீங்களாம் ஏதோ சாதாரண ஆட்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. விஸ்வாமித்தருடைய அந்த வம்சாவிலிருந்து வந்தவங்க நீங்களா? ஒரு சிலர் பாரத்வாஜருடைய மகரிஷியுடைய வம்சாவழியிலிருந்து வந்தவங்க நீங்களா? அவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்ப பழக்கம் இருக்கின்றது. அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது சதுர்தசி நோன்பு எடுக்கிறதுக்கு காலையில் நேரம் 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள்ளாக. சரிங்க சாமி, இப்போ நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு அமாவாசை நோன்பு கும்பிடுவோம். கோவிலில் கலசம் வச்சுருப்பாங்க. அங்கே போய் நாங்கள் வந்து எங்களுக்கு எண்ணிக்கை கணக்கு சாமி, 21 எண்ணிக்கை. இல்லை சாமி, எங்களுக்கு எண்ணிக்கைலாம் கணக்கு கிடையாது சாமி. அப்போது நோன்பு எடுக்கக்கூடிய காலம் மதியானம் 3 மணிக்கு மேல். ஏன்னா அன்றைய தினம் 1:30 3 யமகண்டம். அப்போ 1:30 மணிக்கு 3 மணிக்கு மேலே தொடர்ந்து அமாவாசை நோன்பு எடுக்கலாம். அப்போ அமாவாசை நோன்பு எடுக்கக்கூடிய ஆலயம் சென்று, கோவிலுக்கு சென்று அமாவாசை நோன்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எப்போ எடுக்கலாம்? 3 மணிக்கு மேலே தொடர்ந்து இரவு 7 மணி வரை செய்யலாம். அப்போ சதுர்தசி நோன்பு காலம்பர, அமாவாசை நோன்பு மாலை வேளையில். அப்போ 2 நோன்பும் ஒரே நாளில் தான் எடுக்கணும். முதல் நாள் சதுர்தசி ராத்திரி தான் வருது, அது கணக்கு கிடையாது. நீங்கள் பகல் நேரத்தில் எடுக்கும்போது உங்களுக்கு சதுர்தசி இருக்காது. அது இன்னொரு பக்கம் அந்த சிரார்த்த திதியும் என்றைக்கு போட்டிருக்காங்கன்னா சனிக்கிழமை தான் போட்டிருக்கிறாங்க பஞ்சாங்கத்தில். அப்போ பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சதுர்தசி நோன்பு பகல் நோன்பாகவும், அதே சமயத்தில் அமாவாசை நோன்பு இரவு நோன்பாகவும் மாலை வேளையில் எடுக்கக்கூடியதாகவும் அமைகிறது. அப்போ சதுர்தசி நோன்பு எடுக்கக்கூடியவர்கள் காலை 10:30 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளாகவும், அமாவாசை நோன்பு எடுக்கக்கூடியவர்கள் மாலை 3 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ளாகவும் எடுக்கலாம். ஆகவே இந்த தீபாவளி நன்னாளிலே இதில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்தெந்த ஹோரையில் எண்ணெய் வச்சுக்கிறதுக்கு என்ன டைம், காலம்பரம் 4 to 5, அடுத்து தீபாவளி மருந்து உட்கொள்வதற்கு 5 to 6, அதே போல் பூஜையை செய்து புத்தாடை உடுத்துவதற்கு 7 to 8, அதுக்கப்புறம் சதுர்தசி நோன்பு 10:30 12, அதுக்கப்புறம் அமாவாசை நோன்பு 3 to 7. இந்த பண்டிகை நேரங்களிலே குறிப்பிட்ட அந்த ஹோரை காலங்களில் அந்தந்த பூஜைகளை செய்து 8 விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன், வறுமை, நோய், எப்படிப்பட்ட இருள்கள் இருந்தாலும் அந்த இருளை நீக்கி அந்த தீப ஒளி எப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறதோ, ஒரு வழியை காட்டுகிறதோ, எப்படி பிரகாசமாக அமைகிறதோ, அதை போல உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன், அருளாசி செய்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். சுபமஸ்து. அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகள். நன்றி. நமச்சிவாயம். வாழ்க வளமுடன்.